நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருமை நண்பன் மோகன் பேசுகிறேன். இந்த காணொளி எதை பற்றி பேச போகிறேன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் தினமணி நாளிதழில் ஒரு தலையங்கம் படித்தேன். அந்த தலையங்கம் சார்ந்த ஒரு காணொளி தான் இது. அது என்ன காணொளின்னு, அது என்ன தலையங்கன்னு கேட்டிங்கன்னா, போலிகள். அதாவது தலைப்பு வந்து உயிரை பறிக்கும் போலிகள். அப்படி உயிரை பறிக்கும் போலிகள்னால் என்ன? போலிகள்னால் நிறைய போலிகள் இருக்குது நண்பரே. நீங்கள் சொல்ல வர போலி எதுன்னு கேட்டிங்கன்னா, எந்த போலி நம்ம உயிரை பறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மருத்துவ போலி. முக்கியமாக சொல்லப்பட வேண்டும்னா, அந்த நாய்க்கடிப்பு மருந்துக்கான மருத்துவ போலியை நடந்திருக்குது. அது என்ன மருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, அபி ரேபின்ற மருந்து. இந்த மருந்து செலுத்தி கொண்ட நபர்களுக்கு அந்த நாய்க்கடிப்போட வீரியம் குறையவில்லைன்னு சொல்லி நம்ம நாட்டில் இதுக்கான எதிர்ப்பை தெரிவிக்கல. முக்கியமாக சொன்னீங்கன்னா, ஆஸ்திரேலிய நாடு இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. தன்னோ எதிர்ப்புனா எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நாட்டோடைய குடிமகன்கள் இந்தியாவுக்கு சுற்றுலா செல்லும் போது வே எதிர்பாராத விதமாக நாய்க்கடி ஏற்பட்டால் அந்த நாய்க்கடியிலேருந்து தப்பிக்க மருந்து, இந்தியாவில் செலுத்தப்படுற மருந்து அபிராபின்ற மருந்து வந்து அவ்வளோ வீரியம் இல்லைன்னு சொல்லி அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால் அந்த நாட்டு மக்கள் இந்தியாவுக்கு அவங்க இந்தியாவுக்கு சுற்றுலா பயணம் வரானாங்கன்னா தன்னோட சொந்த நாட்டிலே நாய்க்கடி மருந்தை நீங்கள் வந்து உங்கள் உடலில் செலுத்திக்கிட்டு செல்லுங்க. அப்படி இல்லை இந்தியாவில் போய் நீங்கள் அந்த நாய்க்கடிக்கு மருந்து போடுறீங்கன்னா, அந்த மருந்தை வந்து உங்கள் புகைப்படத்தில், மருந்தும் மருந்து சீட்டையும் புகைப்படத்தில் புகைப்படம் எடுத்துங்கன்னு சொல்லி அந்த அரசு தன்னுடைய அந்த நாட்டுடைய குடிமகன்களுக்கு எச்சரிக்கை விட்டுருக்கு. இந்த ஆஸ்திரேலியா மட்டும் கிடையாதுங்க, இந்த நாட்டு அந்த அமெரிக்க நாடும் இதற்கு வந்து தன்னுடைய குடிமகனுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டுருக்கு. என்ன நண்பா, நாய்க்கடிப்பு ஒரு பெரிய விஷயமா? இல்லை நண்பர்களே, நாய்க்கடிப்பு ரொம்ப முக்கியமான விஷயம். அது பார்த்தீங்கன்னா அது மட்டும் கிடையாதுங்க. இந்த எச்சரிக்கை ஏன் ஆஸ்திரேலிய அரசு அறிவிச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, டெல்லி சுகாதாரத்துறை அது வந்து ஒரு ஒரு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. என்ன எச்சரிக்கைன்னு கேட்டிங்கன்னா, நாய்க்கடிப்புக்கு செலுத்தப்படுற மருந்தான அபிராபிஸ் அந்த அளவுக்கு வீரியம் இல்லை, அதில் போலி, அதாவது ம மருந்தில் கலப்படம் செய்யப்பட்டிருக்கிறது, அந்த மருந்தில் இருக்கிற பொட்டலத்தில் அந்த மருந்தோட வேதியியல் வந்து கலப்படம் செய்யப்பட்டிருக்கிறதாக சொல்லி எச்சரிக்கை விட்டதால், அந்த எச்சரிக்கை தொடர்ந்து ஆஸ்திரேலியா அரசு தன்னுடைய குடிமகன்களுக்கு இந்த எச்சரிக்கையை கொடுத்துருக்குது. அபிம அபிராபிஸ்ன்ற மருந்து பார்த்திங்கன்னா, உலக சுகாதாரத்துறையால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சிறந்த மருந்துன்னு சொல்லி பரிந்துரைக்கப்பட்டது. ஆனாலும் ஏன் இந்த மருந்துக்கு வீரியம் குறைஞ்சது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குறிப்பிட்டு சொல்லணும்னா மார்ச் மாதத்துக்கு பிறகு இந்த மருந்தை செலுத்தியவர்களுக்கு பெரிய வீரியம் இருந்து அந்த நோயிலிருந்து பாதுகாப்பு தரப்படலைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்குதுங்க. அது சம்மந்தமாக பார்த்திங்கன்னா, முக்கியமாக பார்த்தீங்கன்னா, அந்த மருந்து செலுத்திய இதுக்கு முன் அந்த மருந்து செலுத்தி கொண்ட நபர்களும் மருத்துவமனையில் வந்து வேறு மருந்தை செலுத்தி கொள்ளுங்கள், வேறு தடுப்பூசியை போட்டுங்கன்னு சொல்லி ஆஸ்திரேலியா அரசு தெரிவிச்சிருக்குதுங்க. போலி எதில் வேணால் இருக்கலாம், ஆனால் மருத்துவத்தில் போலி இருக்கக்கூடாது நண்பர்களே. இதனால என்ன ஏற்பட்டுச்சுன்னா, இந்த போலி மருந்து எங்கே நண்பா கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, ஐந்து நகரங்கள், இந்திய நகரங்களில் குறிப்பிட்ட சொல்லப்பட்ட டெல்லி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மும்பை, லக்னோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகமதாபாத். இந்த நகரங்கள் எல்லாம் போலி மருந்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க நண்பர்களே. அது மட்டும் கிடையாது நண்பர்களே, இந்த நாய்க்கடிப்பில் பார்த்தீங்கன்னா அதிக பாதிக்கப்படுறவங்க பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதிக பாதிக்கப்படுற நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்தியா தான். சென்ற ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலோடைய கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்சம் மக்கள் நாய்க்கடிப்பால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த எண்ணிக்கை வரும் ஆண்டுகளில் வரும் ஆண்டுகளில் நாற்பத்தைந்து லட்சமாக உயருன்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்குறாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதிகம் நாய்க்கடிப்பால் பாதிக்கப்படுகிற மாநிலம் பார்த்தீங்கன்னா ஐந்து மாநிலங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா குஜராத், பீகார், தமிழ்நாடு, மகாராஷ்டிரம், கேரளம். இந்த ஐந்து மாநிலம் வந்து அதிக நாய்க்கடிப்பு ஏற்படுது. இதனால் இந்த நாய்க்கடிப்பு வந்து ஒரு சமூக பிரச்சனையாக ஏற்படுது. அரசாங்கம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுத்துகிட்டு வராங்க நண்பர்களே. அப்படி அதில் என்ன நடவடிக்கைன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாய்க்கடிப்புக்கான மருந்தை இலவசமாக மக்களுக்கு அரசாங்க மருத்துவமனையில் செலுத்துகிறாங்க. இங்கே எங்கே நண்பா போலி ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இதோடைய தேவை நாளுக்கு நாள் அதிகமாயினே போகுதுங்க. அதனால் மருத்துவ செலவுக்கு வந்து, அதாவது மருத்துவ அந்த தடுப்பூசியை செலுத்துறது வந்து அதிகமாகிறதால மருந்து தயாரிக்க நிறுவனம் இதில் போலியை தயாரித்து மக்கள் மத்தியில் கொடுக்குறாங்க. அதனால் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுது. சரி, இந்த தடுப்பூசி எத்தனை தடவை போடுறாங்க கேட்டிங்கன்னா, நாலுலேருந்து ஆறு முறை இந்த தடுப்பூசியை போடப்படுகிறது. புது சுமாராக நாய்க்கடிக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்களே தெரிஞ்சுருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதோட விலை, இந்த தடுப்பூசியோட விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் போகும் நண்பர்களே. முக்கியமாக இதில் என்ன பிரச்சனை ஏற்படுது இந்த போலியாலன்னு கேட்டிங்கன்னா, இந்த போலித்தன்மை அதிகமாச்சுன்னா மருந்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று ஏற்படுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது எதுக்கு தடுக்க, ரேபிஸ்ன்ற வைரஸை தடுக்க தான் இந்த தடுப்பூசி செலுத்தப்படுது. இதோடைய தன்மை அதிகமாகிடுச்சுன்னு வச்சுங்கன்னா, போலித்தன்மை மருந்தில் அதிகமாகிடுச்சுன்னா இதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரேபிஸ் வைரஸ் உடல் முழுதும் பரவி அது ந மத்திய மண்டலத்தில் பாதித்து மரணமும் ஏற்படுது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதிக பேர் இதனாலையும் இறக்குறாங்க. எதனால? அந்த போலியான நாய்க்கடி மருந்து. ஏன் நண்பா இந்த மருந்துங்க மட்டும் இவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு வியாபாரம் சார்ந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளுக்கு நாள் நாய் கடிக்கிறோட எண்ணிக்கை அதிகமாயினே போகுதுங்க தெரு நாய்களால். அதனால் இதோட வியாபாரம் பார்த்தீங்கன்னா ஐயா மன்னிக்கணும் ஐநூறு கோடி வரைக்கும் போகுது. இதனால் நாளுக்கு நாள் உயர்றதால மருத்துவத்துறையில் என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் கலப்படத்தை பண்ணுறாங்கன்றது தெட்ட வெட்ட வெளிச்சமாக தெரியுது. சரி நண்பர்களே, இதுலேருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த மருந்தை நீங்கள் செலுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, எந்த மருத்துவர்கிட்ட செலுத்துக்கிறீங்களோ அவர்கிட்ட சொல்லணும். நன் மருத்துவர்கிட்ட கேட்கணும், இந்த மருந்தோடைய இது வந்து உண்மையான மருந்தா, இல்லை இது போலியான மருந்தா அப்படின்னு அவர்கிட்ட கேட்கணும். ஏன் அப்படி நம்ம கேட்டால் அவர் நம்மக்கிட்ட சண்டை போட மாட்டாரா? அப்படி இல்லை, நீங்கள் கேட்டிங்கன்னா தான் அவருக்கு தெரிய வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொடுக்குற மருந்து சிறந்த மருந்து தான் அப்படின்னு மருத்துவருக்கு ஒரு நம்பிக்கை வரும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த போலித்தன்மையும் லேருந்து கண்டறியப்பட முடியும். முதல் நடவடிக்கை இந்த போலித்தன்மையிலேருந்து நம்மளை தற்காத்து முடியும். நம்ம கேட்கும் போது, ஐயோ ஒரு ஒரு நோயாளி கேட்டார், அவர் மருத்துவர் என்ன பண்ணுவார்னா, மருத்துவ மருத்துவ அதாவது மருந்துகளை செ அதை விற்கிறவர்கிட்ட கேட்பார், இந்த மருந்து சரியான மருந்தாமா அப்படின்னு கேட்பார். ஒன்றுக்கு ரெண்டு முறை அவரும் பரிசோதனை பார்ப்பார், அதை வந்து சோதிச்சு பார்ப்பார். இதனால் அது தரமான மருந்து தான் நமக்கு கிடைக்கும். அதுக்கடுத்து இரண்டாவது பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அதை வந்து விற்பனை செய்யறதுல மட்டும் இல்லை, கொள்முதல் செய்யறதுல மட்டும் இல்லை, அந்த தரத்தையும் நிர்ணயிக்கணும். அந்த தரத்தையும் அவங்க சோதித்து பார்த்தா தான் இந்த நாய்க்கடிப்பு மருந்தோடைய போலித்தன்மையும் குறைக்கப்படும். மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து அரசாங்கம் எடுக்கணுங்க நடவடிக்கை. அது பல தடவை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க சொன்னாலும் எடுக்க மாட்றாங்க. உதாரணத்துக்கு இங்கே ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இதை மன்னிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த முடிய போகிற மாநில மாநில அரசு அரசான இந்த விடிய திமுக அரசு ஆட்சியில் போது நாய்க்கடிப்பால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை அதிகமாகுது. அது மட்டும் கிடையாதுங்க, நாய்க்கடிக்கு இருக்கக்கூடிய மருந்து இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தடுப்பூசி, அது சுத்தமாக அரசாங்க மருத்துவமனையில் இல்லைங்க. அந்த அவல நிலை இன்னும் தொடர்ந்துட்டுருக்கு. முக்கியமாக இந்த நாய்களுக்கு வந்து கருத்தடை செய்யணும்னு சொல்லி அனைத்து அதாவது கருத்தடை செய்ய வேணும்னு மக்களுக்கும் இதுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. அரசு இதை செஞ்ச செய்கிறாங்க, பெருசாக செஞ்ச மாதிரியே தெரியல. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நாய்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுகளுடைய வெறித்த இது குறைக்கிறதுக்கும் அவங்க வந்து அரசாங்கம் அதுக்கு மருந்துகளை செலுத்தணும்னு சொல்லியும் விலங்கு ஆர்வலர்களாகட்டும் மற்ற எல்லாருமே சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, முக்கியமான இன்னொரு விஷயம்னா, மக்கள் நமக்கும் ஒரு விழிப்புணர்வு வேணுங்க. நாய்களுக்கு உணவு அளிக்க கொடுத்து நல்ல விஷயம் தான். ஆனால் அதை நீங்கள் கொ அதிகமாக கொடுக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, ஒரு கட்டத்தில் நாலஞ்சு நாய்கள் ஒன்றா சேர்ந்து ஒருத்தர் கடித்த சம்பவம் நடைபெற்றிருக்குதுங்க. இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தான் நமக்கு முக்கியம், நம்மளை பாதுகாத்துக்கணும். தேவையில்லாமல் நாய்களுக்கு உணவு வைக்காதீங்க, அது மிகப்பெரிய பிரச்சனையில் போய் முடியுன்றது வந்து சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் கிடையாது, வெளிநாட்டு நாய்க்கு மேலேயும் அரசு கொஞ்சம் தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும். உதாரணத்துக்கு பெரம்பூரில் ஒரு சம்பவம் நடந்துச்சுல்ல, ஒரு ஒரு தொழிலாளியோடைய குழந்தைய வந்து புல்டாக்ஸ், அதாவது ராக்கி ஃபில்லர், மன்னிக்கணும், ராக்கி ஃபில்லர் நாய் வந்து கடித்து அந்த குழந்தை ஒரு பெரிய பிரச்சனையில் சந்திச்சுல, அந்த சம்மந்தப்பட்ட அந்த நாயோடைய உரிமை, அந்த உரிப்பு, அதை மன்னிக்கணும், அந்த நாயோட முதலாளி வந்து அந்த ஊரை விட்டு ஓடி போயிட்டாருங்க. கடைசியில் பெரிய பிரச்சனையாச்சு. அது பச்சிளம் குழந்தை. அதுபோல் ஒரு தீவிர நடவடிக்கை எதுவும் நடைபெறாமல் இருக்கணும்னா நாம் நம்ம நல்லபடியாக நாய்களை வளர்க்கணும், பாதுகாக்கணும்னு சொல்லி அரசுக்கிட்ட இந்த மாரி தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா, முக்கியமாக இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். நேற்று நான் காணொலியில் பேசும்போது வங்கதேசத்தை பற்றி பேசும்போது ரெண்டு விஷயத்தை தவறுதலாக சொல்லிட்டேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, வங்கதேசத்தில் இறந்த அந்த போராளின்னு சொல்லப்பட்ட ஒரு இளம் தலைவர்னு சொன்ன ஒரு ஒரு பயங்கரவாதியான அவருடைய பேர் என்னன்னா உஸ்மாயில் ஹாடிக், அது ஒரு பேரும். இன்னொன்று பங்களாதேஷ் நேஷ்னல் பார்ட்டியோடைய கட்சியோட தலைவர்னு சொல்லப்பட்ட தா அவருடைய பேரும் தப்பு தவறுதலாக சொன்ன தாரிஃப் ரகுமான். இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் இந்த காணொலி முடிக்கிறதுக்கு முன்னாடி. பங்களாதேஷை முதல் முறை ஆட்சி செய்த ஒரு பெண் பிரதமரான ஜியாவுத் ஆதிக் அவங்க, சாரி காலி ஜியாஸ் அவங்க வந்து இறந்துட்டாங்க. அவங்களுடைய ஆன்மா இறைவனடி சேரணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனை நடக்க போகுதுன்னு தெரியலங்க பங்களாதேஷில். அதை சார்ந்து விஷயங்களை பேசலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய், ஜெய்ஹிந்த்.